ஆ இதான் எங்கள் ஏரியாவுக்கு வர்ற குடி தண்ணீர் பைப்பு. இங்கே வந்து சாக்கடை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த ஏரியாலையா. இதே பாருங்கள், நெடுக்க சாக்கடை இடிச்சுட்டு நெடுக்க கட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடை வீதி பூராவும் கட்டுறாங்க. இதான் கடை வீதி. அதாவது இது வந்து ஜங்ஷன் ரோடு இல்லை, இது கடை வீதி. எங்கள் ஏரியாவில் ரெண்டு ஏரியா கடை வீதி மாதிரி. இது வந்து சாக்கடை கட்டுறதுனால நாலு நாளாக தண்ணி வந்து குடிநீர் தண்ணி கடை வீதியிலலாம் சாக்கடை பைப்பெல்லாம் பைப்பு வீட்டு வீடு பைப்பெல்லாம் உடஞ்சி சாக்கடை தண்ணி கலந்துருச்சு ஆட்டுக்கு. நாலு நாளாக தண்ணி ஒரே நாற்றம், பாசி பாசியாக வந்துச்சு. நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், இதை பாருங்கள். இதை திரும்பினா இதை கனரா பேங்க் தெரியுதா? இந்த இதான் இந்த ஒன்றாம் நம்பர் வீடு. இந்த மொதல் வீடு ஒன்றாம் நம்பர் வீடுனா ஒன்பதாம் நம்பர் வீடு எங்களோடதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒம்பது வீடு இந்த இதில் இந்த இடத்துலேருந்து தள்ளி போயிட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, பால் வாங்க வந்தேன்னா அப்படியே தான் போயிட்டு அந்த டிச்சியை வீடியோ எடுத்துட்டு வந்தேன். பக்கத்து வீட்டிலே பால் கடை, பால் வாங்கிட்டேன்னா இங்கே பாருங்க, ஆக்கி வந்து ஓலை விடுதா என்னை பார்த்துட்டு இப்போ அப்பு எப்படி கத்தான் பாருங்க. அங்கே பாருங்க, அதோ அந்த மஞ்சள் வீட்டில் அப்பு கற்று கத்துன்னு கத்துறான். என்ன அப்பு? ஏன் அப்பு? யா சாமி அண்ணாதே சாருடி சாருடி. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. இதான் இது வந்து இந்த பாதாம் மரம் தான் எங்கள் வீட்டுக்கு லேண்ட் மார்க்கு. இதை விட பெரிய லேண்ட் மார்க் என்னன்னா இதோ பாருங்கள், இந்த வெள்ளை பில்டிங் வந்து ஸ்ரீதேவி கிளினிக்கு, அதாவது டெலிவரி ஹாஸ்பிட்டலு, அறுவை சிகிச்சை அரங்கம். இது வந்து எழில் ஹாஸ்பிட்டலு. ஆனால் எங்கள் வீடு ஓட்டு வீடு, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி அப்படின்ற மாதிரி தான் எங்கள் வீடு. சரிங்களா? இது முடிஞ்சா இப்போ பாருங்கள், இது வந்து சாக்கடை கட்டுறதுனால இன்றைக்கி அஞ்சு நாளாக தண்ணி வரல ஃப்ரெண்ட்ஸ். ஐயனாரப்பா, வணக்கம் சாமி ஐயனாரே, எப்பா ஆனை காட்டானே நல்லா வழி காட்டுங்க ஐயா. இன்றைக்கி அஞ்சு நாளாக தண்ணி வரலீங்களா? நானே வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு நாள் கழிச்சு தான் குளிச்சேன்.
அந்த அரிசியில் அப்படியே கொஞ்சம் தண்ணி.
இங்கே பாருங்க, கிழவியும் இன்னும் தூக்கத்தில் இருக்கார், சாரும் தூங்குறாரு. என்ன நான் என்னமோ பேசுகிறேன்னு சொல்லிட்டு சார் ரிப்ளை கொடுக்குறாரு. அண்ணா மயிலா, பப்பு மயிலா, ஆண்டியா தூங்குடி, தலையை கீழே வச்சு தூங்குடி தாங்காப்புல, நீ தூங்குடி, தலையை கீழே வைம்மா, பிள்ளைக்கு ஒரு துணி கிணியை கொடு, தூங்குடி மாயில தூங்குடியா, அம்மா வேலை செய்கிறோம், நீ தூங்குடி தாங்காப்புல தூங்கு. இங்கே அவன் ரிப்ளை கொடுக்குறான். ஏதாவது பேசணுன்னா அப்படி தூக்கத்தில் அப்படி தான் குரல் கொடுப்பான். இதுதான் இப்போ இங்கே வேலை நடந்துச்சா நேற்றெல்லாம். இன்றைக்கி அஞ்சு நாளாக துணியெல்லாம் போட்டு வச்சுருந்தேன் நான்.
இதோ பாருங்க, அஞ்சு நாளாக அஞ்சாறு செட்டு துணிமணி துவைச்சி வச்சுட்டு பூசின செவுத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு, இதோ பாருங்க எல்லாத்துலேயும் இன்றைக்கி தண்ணி பிடிச்சிட்டு, இதோ பாருங்க இன்னும் ஒரு சீடு அழுக்கு துணி இருக்குது துவைக்கிறதுக்கு. தம்பி ஏஞ்சி அவங்க ரூமுக்கு போகணுன்னு வந்திருக்கான் பாருங்கள். பாருங்கள் பாருங்க, ரூமுக்கு போவான். தோட்டத்துக்கு போயிட்டு உச்சா போயிட்டு வந்துட்டு இல்லை செத்த நாழி லுல்லு கில்லு வரானான்னு பார்த்துட்டு வந்து ரூமுக்கு போயிடுவான். இந்த ரூமை திறந்து விட்ருவோம். தம்பி ஓடியா ரூமுக்கு போடா தங்கம். பால் குடிச்சிட்டிங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாலு மணிக்கு ஏஞ்சேன் இன்றைக்கி. அவ்வளோ வேலை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எனக்கு. இப்போ தான் வந்து குளிச்சு கிழிச்சிட்டு நெத்தியில் பட்டையை போட்டுக்கிட்டு போய் பால் வாங்கிட்டு வந்தேன். பால் சில்லு கொண்டு வந்து காய்ச்சி காப்பி குடிச்சு இன்றைய பொழுது இனிதே துவங்குகிறது. அனைவருக்கும் காலை வணக்கம்.